ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பங்குனி உத்திரத்துடைய கதை. பங்குனி மாதம் வர்ற உத்திர நட்சத்திரத்தை தான் வந்து நம்ம பங்குனி உத்திர திருநாளா கொண்டாடுறோம். இதுல ஒரு கதை இருக்குங்க, நல்ல கதை. முருகப்பெருமான் வந்து அசுரர்களை அழிப்பதற்காக அந்த காலத்துல தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் பெற்றுட்டு குதிரைப்படைகளோட வந்தாராம். வரும்போது வாயு பகவான சாரதியா உட்கார வச்சுட்டு அவரு போயிட்டு இருந்தாராம் அசுரர்களை அடக்கதற்காக. போயிட்டு இருந்த சமயத்துல நடுவுல இதை மடக்கிறதுக்காக ஒரு மலை இருந்துச்சாம், வந்துச்சாம். திடீர்னு அந்த இடத்த மலை தெரிஞ்சிச்சான். அந்த மலை வந்து கிரவுஞ்ச மலைன்னு சொல்றது. கிரவுஞ்சன்றவன் தான் வந்து அங்க மலையா இருக்கான். அந்த மலை எப்படி வந்துச்சுன்னா, அகத்திய முனிவரோட சாபம் பெற்றதுனாலதான் அந்த கிரவுஞ்சன் வந்து மலையா அங்க மாறி இருக்கான். மலையா மாத்தனாலும் அவன் வந்து தன்னோட அரக்கத்தனத்தை நிறுத்தல. அப்படியே யாராவது வந்தா வழி விடாம அப்படியே பெருசா மலையாகி நிக்கிறது தான் வந்து அந்த மலை செய்யுமா. வளர்ந்துகிட்டே போற சக்தி மாத்திரம் அந்த மலைக்கு இருந்துச்சு. இப்போ இந்த டைம்ல முருகப்பெருமான் போகும்போது இது என்னடா இப்படி இருக்கே, பெரிய மலையா வருதேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நாரத மகரிஷி வந்தாங்களாம். வந்து முருகன் கிட்ட, இதோ பாரு, இது வந்து கிரௌஞ்ச மலை, இது வந்து ஒரு அரக்கன் தான், இது அகத்தியனுடைய சாபத்தினால இந்த அரக்கன் வந்து மலையா மாறிட்டான். அவன் மலையா மாத்தினாலும் அவனோட அரக்கத்தனம் விடல, அவன் அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்கிற சக்தி அவன்கிட்ட இருக்குது. அதனால வழியில போறவங்க வர்றவங்க எல்லாரையும் நிறுத்துறதுக்காக அவன் ரொம்ப ராட்சசத்தனம் செஞ்சிட்டு வளர்ந்துகிட்டு அகலமா வளர்ந்து நேரா வளர்ந்து அப்படி வளர்ந்துட்டு இருக்கான்னு சொன்னாரா நாரத மகரிஷி. அதுக்கப்புறம் இந்த மலைக்கு பக்கத்துல வந்து மாயாபுரி பட்டணம் இருக்கு. இந்த மாயாபுரி பட்டணத்துல சூரபத்மனுடைய தம்பி தாரகாசுரன், யானை முகம் வச்சிட்டு இருக்க தாரகாசுரன் ரொம்ப தேவர்களை எல்லாம் வந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கான், ஏதாவது ஒண்ணு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு நாரத மகரிஷி சொன்னாராம். இது கேட்டதும் முருகப்பெருமான் என்ன பண்ணாரு, தன் படைகளை ரெண்டா பிரிச்சு வீரவாகு தலைமையில நீ அங்க போய் வந்து அந்த அரக்கர்கள் எல்லாம் அழிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அனுப்பிவிட்டாராம் தாரகாசுரனை அழிக்கிறதுக்காக. அங்க போனா தாரகாசுரன் என்ன பயங்கரமா சண்டை நடந்துச்சான். முருகப்பெருமானுடைய படைகள் எல்லாமும் நிறைய பேர் இறந்துட்டாங்களா, அந்த பக்கமும் நிறைய பேர் இறந்துட்டாங்களா. இப்படி போயிட்டு இருக்கும்போது தாங்க முடியாம ஆகும்போது இவங்களோட ரெண்டு பேருடைய போர் வந்து ரொம்ப முத்தி போச்சு. அந்த டைம்ல வந்து வீரவாகுவை வந்து கதையில வச்சு நல்லா குத்திட்டாங்களாம். அப்ப மயங்கி விழுந்துட்டாராம் வீரவாகு. கொஞ்ச நேரம் மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் சொன்னாரா, ஏ உன்னாலெல்லாம் என்ன எல்லாம் ஒன்னும் ஜெயிக்க முடியாது தானேன்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாராம்.
மயக்கமிலிருந்து தெளிஞ்சு வந்த வீரவாகு அது எப்படி அசுரர்கள் வளர்ந்து இருக்கிறத நாங்க விடுவோம்னு சொல்லிட்டு போராட்டம் ஆரம்பிச்சாங்களாம். அதுல வந்து தாங்க முடியாத அந்த வலி ஆகும்போது அவங்களுக்கு தான் மாயாஜால சக்தி இருந்துச்சுல்ல அந்த அரக்கர்களுக்கு, டக்குன்னு ஒரு எலியா மாறிட்டானா. அந்த எலியா மாறி இந்த கிரௌஞ்ச மலைக்குள்ள போய் ஓட்டை போட்டு உள்ள போயிட்டானா. இவங்களும் அதை துரத்திக்கிட்டே அந்த எலிய துரத்திக்கிட்டே உள்ள போனாங்களாம். அங்கேயும் ரொம்ப சண்டை நடந்துச்சாம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது நாரத மகரிஷி வந்து முருகப்பெருமான் கிட்ட சொன்னாராம், ரொம்ப பயங்கரமான சண்டை நடக்குது ரெண்டு பேருக்கும், யாரு ஜெயிப்பாங்கன்னே தெரியல, இந்த மாதிரி ரொம்ப அட்டூழியம் பண்றாங்க அரக்கர்கள்னு சொல்லி சொல்றதுக்கு முருகன் வந்து சின்ன பையன் பாலகன் தானே, இவர் போய் சண்டை போடுறதுக்கு டைரக்டா நான் போறேன்னு சொல்லிட்டு போகும்போது முருகனை பார்த்து சிரிச்சானா தாரகாசுரன். தாரகாசுரன் சிரிச்சது பார்த்த உடனே முருகனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சான். பயங்கரமா வந்து தாக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த தாரகாசுரன் வந்து ஐயோ இவ்வளோ பெரிய சண்டை போடுறானே இவன் சொல்லிட்டு எலியா மாறிட்டானா. எலியா மாறி திருப்பியும் அந்த கிரௌஞ்ச மலைக்குள்ள போயிட்டானா. போனதுக்கு அப்புறம் இவங்களை சும்மா விட்டா பத்தாதுன்னு சொல்லிட்டு முருகன் வந்து தன்னுடைய வேலை வந்து ஃபோர்ஸா அந்த மலைக்கு மேல போட்டாங்களாம். அந்த மலை சுக்க நூறுனா வெடிச்சிருச்சான். அது கிரௌஞ்ச மலையும் வெடிச்சிருச்சு, அந்த அரக்கனும் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி உள்ள இருந்த அந்த எலியும் வந்து தாரகாசுரனும் அழிஞ்சிட்டானாம். இப்படிதான் வந்து அந்த அரக்கர்களை அழிச்சாரு முருகர். அந்த அரக்கர்களை அழிச்சதுக்கு அப்புறம் தெய்வ யானைய கல்யாணம் பண்ணி சாந்தியானதுனாலதான் அந்த பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரத்துல இது நடந்ததுனால்தான் பங்குனி உத்திரம் ரொம்ப விமர்சையா எல்லா முருகன் கோயில்லையும் பிரசித்தியா கொண்டாடுறாங்க. இதுதான் அந்த தினத்தினுடைய கதை. ஓ, நன்றி, நமஸ்காரம்.